DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புத்திசாலி மீன் என்ற தலைப்பிலே ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு கற்ற பெரியவர் ஒருவர் பெரிய பதவியிலே இருக்கின்றார். அவர் ஒரு முறை அந்த மீன் வேண்டுவதற்காக சந்தைக்கு செல்கின்றார். சந்தையிலே ரெண்டு சிறுவர்கள் மீன் வித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே மாதிரியான மீன். ஒருவரிடம் போய் கேட்கின்றார், இந்த மீன் கிலோ என்ன விலை என்று சொல்லி. அவர் சொல்கின்றார், 100 ரூபாய் என்று சொல்கின்றார். ஆகவே இதை விட மற்றவரிடம் குறைத்து பேரம் பேசி குறைக்கலாம் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த சிறுவனிடம் போய் அந்த மீனுக்குரிய விலையை கேட்கின்றார். ஆகவே அந்த சிறுவன் சொல்கின்றான், இந்த மீன் புத்திசாலி மீன், ஆகவே இந்த மீனினுடைய விலை 500 ரூபாய். இந்த மீனை சாப்பிடுபவர்கள் புத்திசாலியாக மாறிவிடுவார்கள் என்று சொல்லி சொல்கின்றார். ஆகவே அப்படி என்றால் அதை அந்த மீனை எனக்கு தா, 1 கிலோ அந்த மீனில் தாண்டு வேண்டிக் கொண்டு போகின்றார் அந்த கற்றறிந்த பெரியவர். அவர் இவ்வாறு 5-6 நாட்கள் அந்த மீனை வேண்டி வேண்டி கொண்டு போகின்றார். ஆனால் அவருக்கு அந்த தனக்கு புத்திசாலித்தனம் வந்ததை அவர் உணர்ந்து கொள்ளவில்லை. ஆகவே அவர் சொல்கின்றார், இந்த சிறுவன் என்னை பேக்காட்டி விட்டுக்கிறான், 100 ரூபாய்க்கு விற்கிற மீனை 500 ரூபாய்க்கு தந்து என்னை ஏமாற்றி இருக்கின்றான். இன்று நான் போய் அவருக்கு நல்ல பேச்சு கொடுத்து அவனுடைய பிழையை நான் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இவர் போகின்றார். அந்த மீன் விற்கும் இடத்திற்கு போன போது, தம்பி அந்த மீன் இருக்கிறதா, வளமையா எனக்கு தர மீன் இருக்குதா என்று சொல்லி சொல்ல அவர் சொல், ஓம் ஐயா, உங்களுக்கு நான் புறம்பாக எடுத்து வச்சிருக்கின்றேன் அந்த புத்திசாலி மீன்களை என்று சொல்கின்றார். அப்பொழுது அவர் சொன்னார், என்ன தம்பி எனக்கு கதை சொல்ற, நீ சாதாரணமாக ஒரு மீன் ஒன்று எனக்கு தந்து போட்டு என்னை பேக்காட்டி இவ்வளவு நாளும் புத்திசாலி மீன் என்று சொல்லி என்னை இவ்வளவு நாளும் என்னை கொண்டு ஏமாத்தி அந்த மீனை எனக்கு வித்திருக்கின்றாயே என்று சொல்லி சொல்லும் பொழுது அந்த சிறுவனுடைய மனதிலே எந்த ஒரு சலனமும் இல்லை. அவன் சொல்கின்றான், ஏன் ஐயா அப்படி சொல்கிறீர்கள், நீங்கள் இப்போ எவ்வளவு புத்திசாலியாக மாறிவிட்டீர்கள் என்று சொல்கின்றார். அதற்கு அந்த எங்க நான் புத்திசாலியாக மாறிவிட்டேன் இந்த மீனை சாப்பிட்டேன்னு அவர் சொன்னார், நீங்கள் 6 தரம் என்னிடம் வேண்டிக் கொண்டு போக மட்டும் என்ன ஏதென்று ஒன்றுமே கேட்காமல் நீங்கள் வேண்டிக் கொண்டு போகிறீர்கள். இன்று வந்து என்னிடம் நீங்கள் கேள்வி கேட்டதை இது சாதாரண மீன் என்பதை உங்களுக்கு விளங்கிக் கொள்றதுக்கு கூடியதாக இருந்தது. ஆகவே நீங்கள் புத்திசாலியாக வந்து விட்டீர்கள் என்றுதானே அர்த்தம் என்று அந்த சிறுவன் கூறுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்களும் அப்படித்தான் சில வேளைகளில் நாங்கள் ஏமாற்றம் அடைகின்றோம். ஆகவே அங்கே எங்களுடைய புத்தி சாதுரியத்தை நாங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக வாழ்விலே நாங்கள் முன்னுக்கு வர முடியும். இங்கே இந்த இரண்டு சிறுவர்களும் ஒரே மீனை வித்தாலும் கூட அங்கே வேண்டும் போது எங்களுக்கு அது புத்திசாலி மீன் என்று சொல்லி அவருடைய அந்த வியாபார உத்தி வந்து இவர் பெரிய கற்று தேர்ந்தவராக இருந்தாலும் கூட அங்கே அந்த வியாபார உத்தியினால் அந்த சிறுவனுடன் அவர் தோற்க நேரிடுகின்றது. ஆகவே நாங்கள் எப்பவும் எங்களுடைய நாங்கள் கற்றவற்றை சிந்தித்து செயற்படுவதன் மூலமாக வாழ்வில் முன்னேறலாம் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.